உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு நாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
புலம் பெயர்ந்தாலும் தலை நிமிர்ந்த தமிழனாக தர்சன் செல்வராஜா திகழ்கிறார். Paris இல் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு சர்வதேச விளையாட்டு திருவிழாவான முப்பத்து நான்காவது ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை இருபத்தாறாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை France தலைநகர் Paris இல் நடைபெறுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்குவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே ஒலிம்பிக் தீபம் ஒலிம்பிக் ஆரம்பித்த கிரீஸ் நாட்டில் ஒளிர வைக்கப்பட்டது. Paris ஒலிம்பிக் விழாவுக்கான ஒலிம்பிக் தீபம் மே எட்டாம் தேதி France நாட்டின் மாசை நகரத்திற்கு வந்து சேர்ந்ததை அடுத்து பிரான்சின் பல நகராட்சிகள் ஊடாக பயணித்து Paris நகரத்தை வந்தடைந்தது. ஒலிம்பிக் தீபம் குடியரசு தின விழா நாளில் Paris நகரத்தில் வலம் வந்தது. ஜூலை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஒலிம்பிக் தீபம் ஈழத்தமிழர் தர்சன் செல்வராஜா கரங்களை அலங்கரித்தது. பெக்கெட் தயாரிப்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Paris இல் முதலிடம் பெற்ற தர்சன் செல்வராஜா ஒலிம்பிக் வரலாற்றிலும் France தேசத்தின் வரலாற்றிலும் பதிவாகியுள்ளார். ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு போட்டிகள் பிரான்சில் மூன்றாவது தடவையாக நடைபெறுகிறது. கடைசியாக பிரான்சில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்றிருந்தது. பிரான்சில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முக்கியஸ்தர்கள் கரங்களில் தவழும் ஒலிம்பிக் தீபம் ஈழத் தமிழ் மகன் தர்சன் செல்வராஜா கரங்களிலும் ஜூலை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை ஏந்தப்பட்டுள்ளது.
இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வைபவம் பரிசில் நடைபெற்றது. Paris வாழ் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு தர்சன் செல்வராஜாவுக்கு உற்சாகம் ஊட்டி வாழ்த்தியுள்ளனர். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்பிக்கும் நாள் நெருங்கி வருகிறது. இதன் ஆரம்ப நிகழ்வுகள் இதுவரை நடைபெறாத அளவுக்கு நிலப்பரப்பில் அல்லாமல் நீர் நிலையில் நிகழ்த்த திட்டமிடப்பட்டமைக்கு அமைய செயின் நதியில் ஆரம்ப நாள் நிகழ்வுகளுடன் நீச்சல் போட்டிகளும் நடைபெறவுள்ளன. இதற்கிடையில் செயின் நதியின் தூய்மை தொடர்பான சர்ச்சைகள் எழுந்தன. செயின் நதி சுத்திகரிப்பு பணிகளுக்காக ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் யூரோ செலவிடப்பட்டது. இதனை அடுத்து செயின் நதியின் தூய்மையை நிரூபிக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் நீச்சல் புரியப் போவதாக அறிவித்திருந்தார். தொடர்ந்து Paris நகர முதல்வரும் நீச்சல் புரியப் போவதாக அறிவித்தார். இவர்கள் இருவரையும் முந்திக் கொண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை France விளையாட்டுத்துறை அமைச்சர் அமெலி உதயா கெஸ்தெரா செயின் நதியில் நீச்சல் புரிந்தார். இப்பொழுது Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை நீச்சல் புரிய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன் இடல்கோ ஒலிம்பிக் போட்டிகளுக்கான தலைவர் டோனி எஸ்தங்கே, Ile-de-France பிராந்திய போலீஸ் ஆணையாளர் மார்க் கினோம் ஆகியோரும் நீச்சல் புரிய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France அமைச்சரவை கூட்டம் நீண்ட நாட்களுக்கு பின்னர் நடைபெறுகிறது. பிரான்சில் நாடாளுமன்றத்திற்கான பொதுத் தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகியுள்ள போதிலும் எந்த ஓர் அணியும் நாடாளுமன்ற ஆட்சி அதிகாரத்தை பொறுப்பேற்காத நிலை தொடர்கிறது.
தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியானதன் பின்னர் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை எலிசே மாளிகையில் நடைபெறுகிறது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமைச்சரவை கூட்டத்தை எலிசே மாளிகையில் நடத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். அமைச்சரவை கூட்டம் பிரதமர் கேப்ரியல் அத்தால் தலைமையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை கேப்ரியல் அத்தால் தனது பிரதமர் பதவி விலகலுக்கான கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கையளிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் சிக்கல்கள் தேர்தல் மூலம் தீர்க்கப்படுகின்றன, வன்முறை மூலம் அல்ல என்று France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சியை அடுத்தே ஜெரா தர்மனன் இதனை தெரிவித்துள்ளார். ஜூலை பதினைந்து திங்கட்கிழமை France ஆம்போவில் விருந்தினராக கலந்து கொண்ட வேளையிலேயே இவ்வாறு கூறியிருந்தார். அமெரிக்கா பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காதில் காயம் அடைந்தார். பிரான்சிலும் அரசியல் வன்முறைகள் தலை தூக்கலாம் என்ற அச்சம் காரணமாகவே உள்துறை அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். France அரசியலில் தீவிர இஸ்லாமியம், தீவிர வலது, தீவிர இடது என்பன தனித்து நிற்கின்றன. சமூக வலை பின்னல்களில் அரசியல் வாழ்க்கை, சட்டமன்றம் தொடர்பாக மிகவும் வன்முறையான செய்திகளை தீவிர வலது, தீவிர இடதுசாரி நபர்கள் வெளிப்படுத்தி வரும் அபாயத்தையும் அவர் கூறியுள்ளார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் பதவிக்கு உடனடியாக ஒரு பொது வேட்பு மனுவை ஒப்புக்கொள்ளுமாறு மனுவல் பொம்பா இடதுசாரிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். லா France அன்சுமீஸ் ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அதன் அதிகாரிகளை ஒன்றிணைத்து சோசலிஸ்ட் கட்சியின் முதல் செயலாளரான ஒலிவியே ஃபாரின் வேட்பு மனுவை தவிர வேறு எந்த வேட்பு மனுவுக்கும் எதிரான தொடர்ச்சியான தடைகளின் அர்த்தத்தை பகுப்பாய்வு செய்தன. இடதுசாரிகள் தரப்பில் விவாதங்கள் தொடர்கின்றன. சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வந்த நுவோ France பாப்புலர் புதிய மக்கள் முன்னணி எமனுவல் மேக்ரோன் அரசாங்கத்தை அமைப்பதாக கூறுகிறது. இந்த தேர்தலில் யாரும் வெற்றி பெறவில்லை. லா France அன்சுமீஸின் ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா பார்ட்டி சோசலிஸ்ட் கட்சியில் இருந்து வரும் திட்டங்களை தவிர மற்றைய அனைத்து முன்மொழிவுகளும் முழு எதிர்ப்பில் உள்ளது என்று வருத்தம் தெரிவித்தார். தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் பதவிக்கு இடதுசாரிகள் பொது வேட்புமனுவை உடனடியாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் விருப்பம் தெரிவித்தார். இதேவேளை நுவோ France பாப்புலர் சார்பில் பிரதமராகும் வாய்ப்பை ரெயூனியன் பிராந்தியத்தின் தலைவர் நிராகரித்துள்ளார். பார்ட்டி சோசலிஸ்டானது சனிக்கிழமை அன்று ரெயூனியன் பிராந்தியத்தின் தலைவரை பிரதமர் பதவிக்கான வேட்பாளராக ஆதரிக்க மறுத்துவிட்டது. இரண்டாவது சுற்று சட்டமன்ற தேர்தல்கள் முடிந்து ஒரு வாரத்திற்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை மாலை Paris இல் நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி நுவோ பிரான்சின் அரசாங்கம் வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். France நாடாளுமன்றத்திற்கு புதியவர் ஒருவரின் பெயர் பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்படுகிறது. பார்ட்டி சோசலிஸ்ட், சூழலியலாளர்கள், கம்யூனிஸ்டுகள் லா France அன்சுமிஸைச் சேர்ந்த லோரன்ஸ் துபியானாவின் பெயரை பிரதமர் பதவிக்கு முன்மொழிகின்றனர். லோரன்ஸ் துபியானா பொருளாதார நிபுணர் ஆவார். இவர் கோப் இருபத்தொன்று பேச்சுவார்த்தைகளுக்கான தூதராகவும் ஐரோப்பிய காலநிலை அறக்கட்டளையின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். முன்னதாக மூன்று கட்சிகளும் பிரதமர் பதவிக்கு சிவில் சமூகத்தில் இருந்து பொதுவான வேட்புமனுவை முன்மொழிவதாக அறிவித்தன. சமூக நீதியை மையமாக கொண்ட ஒரு கூட்டணி திட்டமே தமது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்துவதற்கும் நியாயமான சூழலியல் மாற்றத்தை செயல்படுத்துவதற்கும் ஒரே பதில் என்று லோரன்ஸ் துபியானா சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றின் பொழுது எக்ஸ் தளத்தில் எழுதியிருந்தார்.
பிரான்சில் அரசாங்கம் ஒன்றை அமைப்பது தொடர்ந்து இழுபறி நிலையிலேயே இருந்து வருகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.